எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருர் பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு வாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை 13/9/2025, தட்சிணாயனம், விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் 28ஆம் நாள், தேய்பிறை சஷ்டி. நாளைய தின தேய்பிறை அஷ்டமி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய திதி காலை 11:34 வரை சஷ்டி, பின்பு சப்தமி திதி. இன்றைய யோகம் 3:30 முதல் அர்ச்சனம், பின்பு வஜ்ர நாம யோகம். 11:34 வரை கரணம் வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் மதியம் 2:48 வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. துலாம் ராசிக்கு சந்திராஷ்டிரமும் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, புதன், சூரியன், கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? நேற்றைய சஷ்டி சொல்லிட்டோம். இருந்தாலும் இன்றைய நாளில் அஷ்டமி நாளைக்கு வர்றது, அதுக்காகவும் ரெண்டும் சேர்த்து ஒரு வழிபாடு நீங்க மேற்கொள்ளலாம். எப்படின்னா, ஒரு காலை 12 மணி வரலையும் முருகரோட வழிபாடு, அதுக்கப்புறமேட்டு உங்க வழக்கம் போல இறை வழிபாடு மேற்கொண்டா போதுமானது. தேய்பிறை சஷ்டியில இந்த ரெண்டுமே செஞ்சா போதும். இந்த நட்சத்திர வரிசையில இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு, ரெண்டு பிரச்சனை இருக்கு. கண், மூக்கு, அது சம்பந்தப்பட்ட நரம்பியல் பிரச்சனை, சுவாச கோளாறு, இது வந்து மெயினா வரக்கூடிய அவங்களோட நோய் தொந்தரவு. அந்த மாதிரி கிருத்திகை நட்சத்திர குழந்தைகள் வீட்டில் யாரனும் இருந்தாலும், அது கிருத்திகை நட்சத்திரக்காரங்க இருந்தாலும் இது ரெண்டுத்துலையும் கவனம் செலுத்தணும். ஒரு சின்ன சதை வளர்கிறது என்றால் உடனடியாக அதை பார்த்து வைத்தியம் பண்ணிட்டாவே போதும், வளர விடக்கூடாது. இது தீர்வதற்கு வழி அப்படின்னா, கண் மூக்கு என்று சொல்லும்போது குரு பகவான் வழிபாடு மேற்கொள்ளும் போது இந்த நோய் தொந்தரவுலேருந்து நீங்க வெளிப்படலாம். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போமா?
மேன்மை பொருந்திய வெற்றி பெறக்கூடிய வெற்றிதனையே குறிக்கோளா என்று ஓடக்கூடிய மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. கிரக நிலவரம் உங்களுக்கு பெரும்பாலும் சாதகமா இருக்கு. அப்படின்னா ரெண்டாம் இடத்தை எடுத்துக்கிட்டா நேரடியா ஆறாம் இடம் வரலும் கிரக இடைவெளியே இல்லை. ஒரு கிரகமாளிகா யோகம் போல நீங்கள் நினைத்ததை வெற்றி அடையக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்க வளமுடன். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால் கொஞ்சம் கொஞ்சம் சில சிக்கல்கள் உண்டு. அதாவது என்ன சிக்கல், செலவுகள் அதிகம் உண்டு. சில நோய்த்தன்மைகளை காட்டி தீரும். மனசு கொஞ்சம் சஞ்சலப்படும். என்ன செய்யறதுன்னு தெரியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி தான் பிறகு தெளிய வைக்கும். ஏன் ஏற்படுத்துது அப்படின்னா, சந்திரனோட பயணமே நமக்கு ஒரு குழப்பத்தை தரக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. இருந்தாலுமே அது இங்க முக்கிய காரணம் இல்லை. நேரடி ஐந்தாம் இடத்தில் செவ்வாயின் பார்வை, இது வந்து ஒரு வித பதட்டத்தையும் நடுக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால வந்து எதையுமே நிதானமா யோசிச்சு கவனமா செய்யுங்க, வெற்றி பெறுவீங்க. மிதுன ராசி என்பர்களே, மிதுனம் என்னதான் உழைக்கிறோம், எல்லாம் பண்றோம், எந்த அன்பும் கிடைக்கல, எதுவும் பண்ணல, நான் என்ன செய்யறது அப்படின்னு சில கால போராட்டங்கள் உண்டு. இந்த நாள்ல அதை மீறி உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் நடக்கும். உங்கள் முயற்சி தடைபட்டிருக்கிற முயற்சி இப்போது வெற்றி அடைவதற்கு அமோகமான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த நாளில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். வார்த்தைகள்ல கவனமா இருங்க, வேலையில கவனமா இருங்க. இது ரெண்டு தான் உங்களுக்கு ஒரு விஷயமே இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவெடுப்பதை தள்ளி வையுங்கள். கோயில் பூஜைகள், புனர்பூசங்கள் அல்லது ஒரு முக்கிய பணிகள், இது மாதிரி இடத்துல நீங்க கலந்துக்கிறது வந்து மிகுந்த ஏற்றத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து சிறப்பான நாள். வெற்றி கொண்டாட்டம் தான். தன்னால் 2 நாளா இவ்வளவு போராட்டமா இருந்தே இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனை இல்லாம இருக்குன்னா கண்டிப்பாக இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் ஒரு கொண்டாட்டத்தையும் கொடுக்குது. அதாவது என்னன்னா, ராசி அதிபதி தன் வீட்டிலேயே இருக்கார், இன்னும் ஒரு 2 நாள் இருக்கிறார். இது நாள் வரலும் இந்த அரசாங்கத்திலிருந்து தொந்தரவுகள், இந்த கணக்கு வழக்கு பிரச்சனை இருந்ததெல்லாம் தீர்வதற்கான காலங்கள் இப்போ உண்டு. இந்த கணக்கு வழக்குகள்லயும் இப்போ தெளிவான பாதை, தெளிவான பதில் உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கும். அதுவே ஒரு வெற்றி தான். மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி என்பவர்களே, கன்னியை பொறுத்தவரை இதனால் வந்து சிறப்பான நாள். என்னால கொஞ்சம் மனசோர்வும் மனசஞ்சலமும் இருந்தது, அது இன்று விலகி நிற்கிறது. அதுவே ஒரு பெரிய பிளஸ்ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா வந்து செவ்வாயோட தொந்தரவு ஏற்கனவே இருக்கு. ஏன்னா வந்து மனதும் தேகமும் உஷ்டமாயிட்டே போகுது, கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த அளவுக்கு இருக்கிற நீங்க இந்த நாள் வந்து ஒரு மகிழ்ச்சியோடவும் தெளிவான பாதையும் அது இன்னைக்கு கிடைக்கும். நன்மைகள் ஏராளம் நடக்க காத்திருக்கிறது.
துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு பகையை பாராட்டக்கூடிய அமைப்பு. பகை பாராட்டுறது அப்படின்னா தேவையில்லாம நீங்களே போய் மாட்டிக்கிறது, தேவையில்லாத விஷயங்களை போய் முழைக்கிறது. லாபம் குறைவான போது தொழிலாளிகள் குறை சொல்லக்கூடாது. உங்கள் வேலையை நல்லா இருக்கட்டும், நீங்க கவனமா இருங்க. ஏன்னா துலாத்துக்கு உண்டான விஷயமே என்னன்னா ஒரு மைனஸ் பாயிண்ட். நான் பார்த்த உடனே அவன் இப்படிதான் தெரியும்னு சொல்லுவாங்க, இவன் இப்படிதான் அப்படின்னு இவங்க ஜட்ஜ் ஓன் ஜட்ஜ் பண்ணி, இந்த ஓன் ஜட்ஜ்மெண்ட் இருக்குல்ல, சுய தீர்ப்புன்றது பார்த்தீங்களா, அது எப்பவுமே மாறிடும். அதனால அந்த சுய தீர்ப்புக்கு போகாம கரெக்டா நீங்க உங்கள் பார்வையில் எல்லாமே செய்யும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான ஒரு நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், இன்பங்கள் மேலோங்குகின்ற ஒரு அமைப்பு. எல்லா வகையிலும் ஏற்றம் உடைய நாள் இன்று உங்களுக்கு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவரை வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்க திடமான முடிவை எடுக்க தவறும் போதுதான் மன சிக்கல்கள் வருன்றதுனால தான் இன்னைக்கு நீங்க அந்த முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஒன்று உள்ளது. அதாவது பூர்வீகம் அல்லது உறவு முறைகள் இருக்க பிரச்சனை, அது தொழிலாளிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இது அத்தனைக்கும் தீர்வு வெகு விரைவில் உண்டு. திடமான முடிவெடுத்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு பெருமை மிக்க ஒரு நல்ல நாள். எப்படின்னா என்னைக்கோ ஒரு விஷயம் செஞ்சிருப்போம், அதை இன்னைக்கு பாராட்டப்படும். அது அன்று கிடைக்கவில்லை, இருந்தாலும் இன்று கிடைத்தது மகிழ்ச்சியா இருக்கும். தாய் வழியில் கவனம் தேவை. ஏன்னா தாயாருக்கு சில உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும், அதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி எட்டாம் இடம் சொல்லப்படுகிற கடன் ரொண்டோ சத்துருத்தான், கடன் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதனால கொஞ்சம் நிதானமா யோசிச்சு வாங்குனீங்கன்னா ரொம்ப நல்லது. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு நாள். எப்படின்னா நீங்க ஒரு விஷயத்த செஞ்சிருவீங்க, அது கிரெடிட் கிடைக்காம இருந்திருக்கும், அது இன்னைக்கு கிடைக்கும். அது ஏன் தாமதப்பட்டு கிடைக்குதுன்னா சில பார்வை தோஷங்கள் கிடைக்கும் போது கிடைக்கும். ஏன்னா ஆறுக்குடைய கிரகம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா ஆறுக்குடைய கிரகம்னு எடுத்துட்டாலும் அது நாலுல இருக்கு. சுகத்தை தடுத்து தருவார், மகிழ்ச்சியை தடுத்து கொடுப்பார், கொடுத்துட்டே இருப்பார். இன்னை நாள் கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்று உண்டு. மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இதனால் வந்து ரெண்டு விஷயத்தை நீங்க கவனத்தை எடுத்துக்கணும். அன்பின் வழியா ஒரு விஷயம் நடக்கும், அறிவின் வழியா ஒரு விஷயம் நடக்கும். இப்ப அன்பா அறிவா போது என்ன பண்ணலாம்? அறிவு வேலை செய்யுமா, அன்பு வேலை செய்யுமா? ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் ஒரு விஷயத்தை நடக்க முடியும். நான் அன்பா இருந்துட்டு எனக்காக நல்லா இருப்பான்னு இருக்க மாட்டாங்க. அறிவா செய்யறேன் அப்படின்னாலும் அன்பா இருக்காது. இது மாதிரி ரெண்டு விதமான தொந்தரவுகள் உங்களுக்கு உண்டு. உங்களை அறிவுபூர்வமாகவும் செயல்பட தேவையில்லை, அன்பு பூர்வமாகவும் செயல்பட. உங்களோட யதார்த்த நிலையில் நீங்கள் இருந்தாலே இந்த நாள் உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைத்தே தீரும். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.